மிக முக்கியமான ஒரு கருத்தை இந்த G20 மாநாடுல EUவோட சீஃப், அதாவது யூரோப்பியன் யூனியனுடைய சீஃப் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வெகு சீக்கிரத்தில் வேக்சின் பாஸ்போர்ட் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேக்சின் பாஸ்போர்ட் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த 2 வருஷமாக அது கொஞ்சம் அப்படியே மறைஞ்சிருந்துச்சு. வேக்சின் பாஸ்போர்ட்னா என்ன அப்படின்னும் போது, இந்த கோவிட் வந்தபோது இந்த வேக்சின் போடுறவங்க எல்லாருக்கும் ஒரு டிஜிட்டல் ஐடியாக கையிலேயே சிப்பு பதிக்கக்கூடியதான ஒரு காரியம் பேசப்பட்டது, ID 2020ன்னு சொல்லி. இதன் மூலமாக அந்த ID 2020 கையில் பதிக்கிற சிப்பை வேக்சின் பாஸ்போர்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வேக்சின் போட்டதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அதை அந்த வேக்சினில் அந்த சிப்பில் போட்டு உங்கள் கையிலேயே போட்டுருவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த வேக்சின் போட்டதுக்கான சர்டிஃபிகேட்டை எங்கேயும் கொண்டு போக வேண்டாம், உங்களுடைய பாடியே அதுக்கு சர்டிஃபிகேட்டாக மாறிடும். அதுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் எதிர் வரக்கூடியதான வேறு சில கிருமிகளாக இருந்தாலும் அது தெரியப்படுத்தும். அதை வந்து அந்த அளவுக்கு அதை மானிட்டர் பண்ணக்கூடிய அளவில் இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய MNIC, அதாவது நம்ம இங்கே ஆதார்னு சொல்கிறோம், IC கார்டுன்னு சொல்லுவாங்க, இதையும் அதில் ஸ்டோர் பண்ணிக்கொள்ள முடியும். இதையும் தாண்டி உங்களுடைய மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது இல்லையா, நீங்கள் எதெல்லாம் டிஜிட்டல் ஐடியா வச்சுருக்கிறீங்களோ, டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸாக வச்சுருக்கிறீங்களோ, அத்தனையும் இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கொள்ள முடியும். அதான் இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சபடி அந்த ஃபோனில் எத்தனை ஜிபி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அதே மாதிரி இந்த வேக்சினையும் அப்படி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் வேக்சின் பாஸ்போர்ட். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போனாலும் பாஸ்போர்ட் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்காது. போகிற இடங்களெல்லாம் இப்போவே நீங்கள் போயிட்டீங்கன்னா, ஃப்ராங்க்ஃபர்ட் போன்ற ஏர்போர்ட்லலாம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் பயோமெட்ரிக்காக உங்களை செக் பண்ணுறாங்க. எப்படின்னு சொன்னால், நீங்கள் போய் நின்று அப்படி கைகளை உயர்த்தி நின்னா போதும், உங்களை முழு ஸ்கேன் அது பண்ணுது. உங்கள் உடம்புல இருக்கிற மொத்த ஸ்கேனையும் பண்ணுது. சில இடங்களில் கையை பதிச்சுட்டு உள்ளே போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ துபாய் போன்ற இடங்களெல்லாம் ஐரிஸ் மெத்தட், கண் மெத்தட் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னா சாதாரண டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு, நம்மளை செக் பண்ணுறாங்க அப்படி இல்லை, நம்மளை பயோமெட்ரிக்காக மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் கடைசியாக எங்கே கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்கன்னா, இந்த வேக்சின் பாஸ்போர்ட்டு தான் உங்களோட டிஜிட்டல் ஐடியாக மாறி இனி பாஸ்போர்ட்டு, ஐடி, பேங்க் கார்டு எதுவுமே இருக்காது. இப்போ ஒன் கார்டு சிஸ்டம் வந்துருச்சு. அதாவது எல்லா கார்டையும் இணைச்சி ஒரு கார்டு, அந்த ஒரு கார்டாக இந்த வேக்சின் பாஸ்போர்ட்டை மாற்ற போகிறாங்க. அதைத்தான் இந்த EU chief இப்போ பேசியிருக்கிறாங்க. அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் அவங்க சொல்கிற வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, குளோபலைசேஷன் அண்ட் சென்ட்ரலைசேஷன். அதாவது உலகமயமாக்கல், எல்லாவற்றையுமே நாம் மத்தியமாக மாற்றிடணும். அதாவது ஒன் ஃபியூச்சர். இப்போ நீங்கள் G20 மாநாட்டில் கூட நீங்கள் பாருங்கள், ஒன் எர்த் ஒன் ஃபியூச்சர் அப்படி போட்டிருக்கிறாங்க. அதாவது முழு உலகமும் ஒரு பூமியாக மாறணும். அதாவது பாபேலில் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, நாம் ஒரே இடமா இருப்போம், செதறி போகக்கூடாதுன்னு சொல்லி, அதை அப்படியே நியூ ஸ்லோகன் இது, ஒன் ஃபியூச்சர் ஒன் எர்த் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இந்த EUடைய சீஃபும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வேக்சின் பாஸ்போர்ட், அதாவது வலது கைக்கும் நெத்திக்குமான முத்திரை ரொம்ப தூரத்தில் இல்லை, பேச ஆரம்பிச்சிட்டாங்க திருப்பி. அதை இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, இன்னொரு கொரோனா மாதிரி இன்னொரு வியாதியோ விக்கடமோ ஏதோ ஒன்று வரும் பொழுது, அதற்கு தான் நாங்கள் அப்போவே சொன்னோம் பாருங்கள், இப்போ திருப்பி பெரிய இஷ்யூ ஆயிருக்குன்னு சொல்லி இந்த வேக்சின் பாஸ்போர்ட்டை உங்களுக்கு போடுறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. Already everything is ready. இப்போ போடுறதுக்கான ஒரு முன்னெடுப்பை இவங்க செஞ்சுருக்கிறாங்க. இதை எல்லா நாடுகளும் அக்செப்ட் பண்ணியிருக்கிறது. ரொம்ப சீக்கிரத்தில் வலது கைக்கும் நெத்திக்கும் முத்திரை அவர்கள் கொண்டு வந்து போடுவார்கள்.